ஹலோ கைஸ், நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஐநூறு முட்டை ஃபுல் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா கோயம்புத்தூருக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா வாத்து பண்ணைக்கு போகுது. வாங்க, இதில் என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம ஒன்று ஒன்றா டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட உள்ள பெல் ஐக்கனையும். இது பார்த்திங்கன்னா ஐநூறு முட்டை ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு, இரநூறு முட்டை ஹேச்சிங் ட்ரே இதுக்கு வந்துடும். இரநூறு முட்டை ஹேட்ச் பண்ணுற மாதிரி, ஐநூறு முட்டை செட்டரில் இருக்க மாதிரி நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா இரநூறு முட்டை ஹேச்சிங் பேஸ்கெட் வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா எக்ஸ்எம் எயிட்டீன் கண்ட்ரோலரு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஹெவி டைப்பு எக்ஸ்எம் எயிட்டீனில் டபுள் சர்க்கியூட்டு கண்ட்ரோலரு நம்ம யூஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். இது மாதிரி கேபினெட்டில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். சப்போஸ் எதுனா ப்ராப்ளம்னாலும் இந்த கேபினெட் மட்டும் நீங்கள் தனியாக கழட்டி அனுப்புகிற மாதிரி இது மாதிரி ஜாக் கொடுத்து நம்ம கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இந்த ஜாக் மட்டும் கலட்டினீங்கன்னா உங்களுக்கு மேல் ஃபீமேல் பிளக் மாதிரி தான் இருக்கும். இந்த ஜாக் கலட்டினீங்கன்னா உங்களுக்கு வெளியில் வந்துடும். ஓகேங்களா? எது மாதிரின்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஜாக். ஓகேங்களா? மொத்த கண்ட்ரோலரும் தனியாக வெளில வந்துடும். அது மாதிரி கான்செப்டில் நம்ம உங்களை கஸ்டமர் ஈஸியாக சர்வீஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா பைப் கனெக்ஷனோட நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது மாதிரி டேங்க் கொடுத்துருவோம். இந்த டேங்க் வழியாக பைப் கனெக்ஷன் கொடுத்து உள்ளே ஆட்டோமேட்டிக்காக வாட்ரு உள்ளே போகிற மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு சைட்லாம் பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். ஐநூறு முட்டை ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு. ஓகேங்களா? அது மாதிரி பார்த்திங்கன்னா லாக்கு கொடுத்துருக்கோம். அது மாதிரி வெளில இருந்து பார்க்குற மாதிரி மிரரு நம்ம சின்னமாகவே வச்சு கொடுத்துருக்கோம். இப்போ நான் உள்ளே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு உங்களுக்கு டில்ட்டிங் ட்ரே உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு ஒரு ட்ரேயில் பார்த்திங்கன்னா நூறு முட்டை வைக்கிற மாதிரி செட் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். ஒரு ட்ரேயில் பார்த்திங்கன்னா ஃபேனை நான் இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். ஒரே சவுண்டாக இருக்குது, அப்போ வாய்ஸ் கேட்காது, அதனால் இப்போ நான் மிஷினை ஆஃப் பண்ணிட்டேன். உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஐநூறு முட்டை வைக்கிற மாதிரி செட்ரு ஒரு ட்ரேயில் நூற்றி ரெண்டு முட்டை வைக்கலாம். மொத்தம் உங்களுக்கு ஐநூற்றி பன்னெண்டு முட்டை வைக்கிற மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா வாத்து பண்ணைக்காண்டி போகுது. ஓகேங்களா? கோயம்புத்தூருக்கு வாத்து பண்ணைக்காண்டி நம்ம ரெடி பண்ணி டிசைன் பண்ணியிருக்கோம். கஸ்டமர் பார்த்திங்கன்னா இரநூறு முட்டை ஹேட்ச் பண்ணுற மாதிரி கேட்டிருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா ரெண்டு ஹேச்சிங் ட்ரே நம்ம இதில் கொடுத்துருவோம். இதுவும் ரிமூவபிள் டைப் ட்ரே தான். ஒரு ட்ரேயில் நூறு முட்டை வைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதில் கோழி முட்டையாக இருந்துச்சுன்னா ஒரு இரநூத்தி இருபது முட்டை வச்சுக்கலாம். இது வாத்து முட்டைன்ற மாதிரி ஒரு நூறு முட்டை வச்சுக்கலாம். அது மாதிரி ரெண்டு பேஸ்கெட்டு நம்ம இதில் கொடுத்துருவோம். அது மாதிரி தான் கஸ்டமரு கேட்டிருந்தாங்க. நீங்கள் ஒரு ட்ரே கூட வச்சு வாங்கிக்கலாம், இல்லை இதில் மூணு ட்ரே வச்சு உங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம டிசைன் பண்ணி நம்ம கொடுப்போம். உங்களுக்கு இரநூறு முட்டை ஹேட்ச் பண்ணுற மாதிரியே போதும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்காண்டி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா செயின் டைப்பு வித்து லிமிட் சுவிட்சு கனெக்ஷனோட நம்ம கொடுத்து ரெடி பண்ணியிருக்கோம்.
அந்த மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணி டிசைன் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இந்த சுவிட்ச் இருக்குது பார்த்தீங்களா, இதில் இந்த நட்டு போல்ட்டு டச் ஆகிற மாதிரி உங்களுக்கு பார்த்தா தெரியும். அது மாதிரி தான் நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நான் உள்ளே ஆஃப் ஆன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ டோர் திறந்தனால ஹீட் வெளில போனால உங்களுக்கு அலாரம் அடிக்குது. ஓகேங்களா? அது மாதிரி என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். இப்போ ட்ரேயை டில் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. உங்களுக்கு செயின் இப்போ மூவ்மெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஸ்மூத்தாக டில்ட் ஆகும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ஆட்டோமேட்டிக்காக அதுவாக டில்ட் ஆகிக்கும். நீங்கள் முட்டை எப்படி வைக்கணும்னா இது மாதிரி சென்டர் பொசிஷன் உங்களுக்கு மேலே அந்த அப்பாராவை அழுத்தி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ட்ரே டில்ட் ஆகும். ஓகேங்களா? இது மாதிரி நீங்கள் இந்த பொசிஷனில் வச்சுட்டு நீங்கள் கையை நல்லா உள்ளிறக்கி விட்டு நீங்கள் முட்டையெல்லாம் அடுக்கிக்கலாம். முட்டை எப்படி அடுக்கணும்னா முட்டை ஒரு சைடு ஊசியாக இருக்கும், ஒரு சைடு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். ஓகேங்களா? அந்த ஊசி சைடை நீங்கள் அடியில் பார்த்து வைக்கணும். ரவுண்ட் ஷேப்பு மேலே பார்த்த மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? அது மாதிரி தான் வைக்கணும். மொத்தம் இதில் அஞ்சு ரேக் வரும். நீங்கள் பேட்ச் பேட்சாகவும் வச்சுக்கலாம், இல்லை ஒரே டைம் ஒரே டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே ஹேச்சிங் பத்தாது. நீங்கள் பேட்ச் பேட்ச் மாடலாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஓவர் ஹீட்டான எக்ஸாஸ்ட் ஃபேனு நம்ம டாப்பில் கொடுத்துருக்கோம். ஓவர் ஹீட்டானால் அதுவும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எக்ஸாஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதுக்காண்டி தான் அந்த ஹோல்ஸு மேலே எக்ஸாஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஃபோர் இன்ச்சு பெரிய ஏசி ஃபேனாகவே நம்ம கொடுத்துருக்கோம். அது பார்த்திங்கன்னா பெரிய ஏசி ஃபேனு நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பார்த்திங்கன்னா எட்டு இன்ச்சு பெரிய ஏசி ஃபேனாகவே நம்ம ஏர் ஃப்ளோ நல்லா இருக்குன்னு எட்டு இன்ச்சு ஏசி ஃபேனு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஹீட்ரு நம்ம முந்நூறு வாட்ஸு ஹீட்ரு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ரெண்டு ஆப்ஷன்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் ஹீட்ரு ஃபெயிலியர் ஆனிச்சுன்னா நீங்கள் பல்பு மூலியமாக ரன் பண்ணிக்கலாம். அதுக்காண்டி பார்த்திங்கன்னா பல்பு நம்ம கொடுத்துருக்கோம். அது மாதிரி டாப்பில் பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் இன்ச்சு ஏசி ஃபேனு நம்ம கொடுத்துருக்கோம். கீழே பார்த்திங்கன்னா எட்டு இன்ச்சு ஏசி ஃபேனு பெரிய ஃபேனாக கொடுத்துருக்கோம். மேலே பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு ஃபேனு நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அது மாதிரி ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி டில்ட்டாக மாதிரி நம்ம லிமிட் சுவிட்சு கான்செப்டாக ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா மிஸ்ட் மேக்கர் கனெக்ஷனுக்கு நம்ம ஜாக் கொடுத்து உங்களுக்கு சுவிட்ச் பாக்ஸ் வச்சு நம்ம அது மூலயமா கனெக்ஷன் கொடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு மிஸ்ட் மேக்கரு இப்போ ஆன் ஆகலை, ஏன்னா ஈரப்பதம் பார்த்திங்கன்னா எழுபது இருக்குது. அதனால் உங்களுக்கு மிஸ்ட் மேக்கரு இப்போது ஆன் ஆகலை. உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஆட்டோமேட்டிக்காக அதுவாக டில்ட் ஆகிக்கும். உங்களுக்கு பார்த்திங்கன்னா twenty eight watts heavy motor தான் நம்ம கொடுத்துருக்கோம். அது ஒரு ஆயிரம் முட்டைக்கு யூஸ் பண்ணலாம். நம்ம ஹெவி மோட்டராகவே நம்ம கொடுத்துருக்கோம். டுவெண்ட்டி எயிட் வாட்ஸில் ஹெவி மோட்ரு நம்ம கொடுத்து செயின் டைப்பில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? சப்போஸ் பல்பு ஹீட்ரு ஃபெயிலியர் ஆனால் கூட நீங்கள் அந்த இடத்துல பல்பு போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பல்பு போட தேவையில்ல. நான் இப்போ வீடியோ வெளிச்சத்துக்காண்டி நான் இப்போ பல்ப் போட்டிருக்கேன். ஓகேங்களா? பல்ப் மூலயமா ஹீட் ஆகாது. உங்களுக்கு ஹீட்ரு கொடுத்துருக்கோம். சப்போஸ் ஹீட்ரு ஃபெயிலியர் ஆனால் மட்டும்தான் நீங்கள் பல்பை யூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அது மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா சென்சார்லாம் மேலே நம்ம ஃபிட் பண்ணியிருக்கோம். சென்சார் ஒயர்லாம் நம்ம மேலே கொடுத்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ உங்களுக்கு டில் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு பேக் சைடு ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகும். எந்த ஒரு ஜெர்க்கும் இல்லாமல் ஸ்மூத்தாக உங்களுக்கு டில்ட் ஆகும். Front and back forty five degree அதுவாகவே டில்ட் ஆகிக்கும். இப்போ நான் உங்களுக்கு மேனுவலாக பண்ணி காமிக்கிறேன். அதுவாக ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஆட்டோமேட்டிக்காக அது டில்ட் ஆகிக்கும். ஓகேங்களா? இப்போ டில்ட் ஆகி முடிச்சிருச்சு. உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி அந்த பக்கத்து சாஞ்சிருச்சு. கரெக்டாக அந்த சுவிட்சில் டச் ஆனோடனே உங்களுக்கு நின்றும். ஓகேங்களா? அந்த மாதிரி கான்செப்டில் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மாதிரி நீங்கள் ட்ரேயெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இப்போ ஃப்ரண்ட் சைடு டில்ட் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகிட்டு இருக்குது. ஸ்மூத்தாக தான் உங்களுக்கு ரன் ஆகும். உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு டில்ட் ஆகி முடிஞ்சுச்சு. ஓகேங்களா? அடுத்து உங்களுக்கு மிஸ்ட் மேக்கரை இப்போ நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கு மிஸ்ட் மேக்கரு இப்போ ஆன் ஆகிருக்கு. இப்போ தெரியும் ஃபாக் மாதிரி போகிறது தெரியும். உங்களுக்கு மிஸ்ட் மேக்கரில் பார்த்தீங்கன்னா ஆவி மாதிரி உங்களுக்கு கொடுத்து ஹியூமிடிட்டியை மெயின்டைன் பண்ணிக்கும். எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் தான். ஜஸ்ட்டு நீங்கள் முட்டையை வச்சுட்டு ஆன் பண்ணி விட்டால் போதும். அதுவாக ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஆட்டோமேட்டிக்காக சாயும். உங்களுக்கு ஓவர் ஹீட் ஆனாலும் ஆட்டோ எக்ஸாஸு ஃபேனு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அது பார்த்திங்கன்னா ஹியூமிடிட்டியும் உங்களுக்கு அதிகமானாலும் எக்ஸாஸ் பண்ணும். அது மாதிரி கான்செப்ட்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். ஹியூமிடிட்டி பார்த்திங்கன்னா இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு ஹியூமிடிட்டியும் கரெக்டாக லெவல் ஆனோடனையும் ஹியூமிடிட்டியும் ஆஃப் ஆகிக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு ஃபேன்ஸ் ஃபேன் சவுண்டு கேட்கணும்னு நினைக்கிறேன். பெரிய ஃபேனாகவே ஹெவி ஃபேனாகவே நம்ம இதுக்கு ஒரு ஆறு இன்ச்சு ஃபேன் கொடுத்தாலே போதும். நம்ம ஹெவியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எட்டு இன்ச்சு ஃபேனாகவே நம்ம கொடுத்துருக்கோம். எட்டு இன்ச்சு ஃபேனு கீழேயும் டாப்பில் பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு ஃபேனு ஒன்று கொடுத்துருக்கோம்.
ஆ வெளிலேருந்து பார்க்குற மாதிரி மிரரு எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னா இரநூறு முட்டை ஹேட்ச் பண்ணுற மாதிரி ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே டில்ட்டிங்கில் இருக்க மாதிரி நம்ம ரெடி பண்ணிருக்கோம். கஸ்டமர் அப்படி தான் கேட்டிருந்தாங்க. ஏன்னா பேட்ச் பேட்சாக வைக்கிற மாதிரி உங்களுக்கு வாரம் இரநூறு முட்டை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வாரம் வாரம் முட்டை எடுத்து வச்சுட்டு நீங்கள் பேட்ச் பேட்சாக யூஸ் பண்ணுறதுக்கான அந்த ஹேச்சிங் ட்ரே ஓகேங்களா. உங்களுக்கு தேவைக்கேற்ப நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். இதில் நீங்கள் முந்நூறு முட்டை ஹேட்ச் பண்ணுற மாதிரி கேட்டாலும் அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிப்போம். உங்களுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்பப்போ மாறும் ஓகேங்களா. இப்போ கம்மியாகலாம் குறையலாம் ஓகேங்களா, அது மாதிரி தான் இருக்கும். அதனால் நம்ம ப்ரைஸு இதில் சொல்ல கிடையாது. நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் வந்து ப்ரைஸ் எவ்வளோ ப்ரைஸ் எவ்வளோ கேட்குறீங்க. அது நீங்கள் ஃபோன் நம்பரும் நம்ம கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். அதில் பார்த்துட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி மிஷின் தேவைப்படும் உங்களுக்கு எல்லாமே நான் கைட் பண்ணி உங்களுக்கு நான் சொல்லி தந்துடுவேன். உங்களுக்கு முந்நூறு எடுத்தால் கரெக்டாக இருக்குமா, இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் எடுத்தால் கரெக்டாக இருக்குமா, இல்லை ஹண்ட்ரடா, உங்களுக்கு பண்ணைக்கு தகுந்த மாதிரி நம்ம மிஷினு நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். நீங்கள் அதில் ரேட் கேட்டு இது பண்ண விட நாங்கள் நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவே நான் உங்களுக்கு கைட் பண்ணுவேன். உங்களுக்கு எந்த மாதிரி மிஷினு தேவைப்படும், எவ்வளோ முட்டை மாதிரி ஹேட்ச் பண்ணுற மாதிரி எல்லாமே எல்லாமே நான் தெளிவாக உங்களுக்கு நான் சொல்லிடுவேன். அதை நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் வேணாலும் கேட்டுக்கலாம். நம்ம ஓவரால் இந்தியா எல்லா இடத்துக்குமே டிரான்ஸ்போர்ட்டு பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ஓகேங்களா. இது பார்த்திங்கன்னா கோயம்புத்தூருக்கு போகுது, வாத்து பண்ணைக்காண்டி போகுது, வாத்து ஹேட்ச் பண்ணுறதுக்காண்டி போகுது. வாத்து பண்ண வச்சுருக்காங்க கோயம்புத்தூரில், அவங்களுக்காண்டி ரெடி பண்ணி டிசைன் பண்ணியிருக்கோம். இது தௌசண்ட் எக்கு கெப்பாசிட்டி மிஷினு. இது தேனிக்கு போக போகுது. இதுனா ஒர்க்கு இன்னும் கண்ட்ரோலர் மட்டும் ஃபிட் பண்ணணும். இது ஆயிரம் முட்டைக்குள்ள மிஷினு ஓகேங்களா. பத்து ரேக் வரும். இதில் அஞ்சு ரேக் இருக்கா, இதே மாதிரி இதில் பத்து ரேக் வரும். மொத்தம் ஆயிரம் முட்டை கெப்பாசிட்டி. சேம் அதே கான்செப்ட் தான், செயின் டைப்பு லிமிட் சுவிட்ச் கனெக்ஷனு. இதில் பார்த்தீங்கன்னா பத்து பத்து inch A C fan, bulb with heater double ஆப்ஷனில் கொடுத்துருவோம். சேம் இதுலேயும் அப்படி தான், பல்பு ஹீட்ரு டபுள் ஆப்ஷனு ஓகேங்களா. ஒன்று போணுச்சுன்னா இன்னொன்று ரன் பண்ணிக்கலாம். அது மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஏன்னா முட்டை வச்சுருப்பீங்க, சப்போஸ் ஹீட்ரு ஃபெயிலியர் ஆனிச்சுன்னா நீங்கள் பல்பை போட்டு ரன் பண்ணிக்கலாம். அது மாதிரி தான் நம்ம டிசைன் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். அது மாதிரி ஃப்ளோட்டு பால் போட்டு நம்ம தண்ணி பவுலு எல்லாமே நம்ம எடுக்கோம். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ட்ராப் ட்ராப்பாக தண்ணி எடுத்துக்கும். அது மாதிரி தான் நம்ம டிசைன் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். ஓகே கைஸ், உங்களுக்கு வேறு எதாவது டவுட்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க, பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம அதர் பிராண்ட் கம்பெனி மிஷினும் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட முப்பது முட்டையிலேருந்து ஐயாயிரம் முட்டைக்குள்ளே ஆட்டோமேட்டிக்கு ஃபுல் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டரு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேண்டவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருங்க, பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay guys, thank you.